நடந்தது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பழிக்கு பழி வாங்கணும், பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா பாகிஸ்தானு அடுத்த ரவுண்டுக்கு வரணும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த மேட்சை வின் பண்ணி ஆகணும். தோத்துட்டாங்கன்னா ஏஷியா கப் 2025 இதுதான் கடைசி மேட்ச்சு பாகிஸ்தானுக்கும் UAEக்கும். ஜெயிக்கிறவங்க அடுத்த ரவுண்டு போவாங்க. ஆனால் ஒரு மாதிரி இந்த மேட்ச்சை பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு எல்லார் மனசுலையும் இருந்தாலும், பட் UAEயை லேஸ்பட்ட டீமாக நினச்சிக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஒரு வாய்ப்பு இருக்குது, அதாவது UAEக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஹோம் அட்வான்டேஜ் அப்படின்லாம் சொல்லலை. பட் இந்த வீடியோவில் பாகிஸ்தானை UAEல பீட் பண்ண முடியும், வாய்ப்பு இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் பேசவும் போகிறேன். அப்புறம் இந்த பதிலடி பழிக்கு பழி அப்படின்லாம் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்திருப்பேன்ல, இந்த சேரில் உட்காந்துருக்கும்போது நான் இப்படி தான் பேசி ஆகணும், இதுதான் என் வேலையும் கூட, புரியுதுங்களா? புதுசாக சேனலுக்குள்ளே வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் விகடன் டிஜிட்டல் அவார்ட்ஸ் 2025 உங்களோட CricAnanda's YouTube channel best sports channel அப்படிங்கிற அவார்டு வின் பண்ணியிருக்குது. ஸோ நமக்கு நாமளே கங்க்ராச்சுலேஷன் அண்ட் நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜெய் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஏஷியா கப் 2025 ஏஷியன் ஃபேமிலியில் துபாயில் நடக்க இருக்கக்கூடிய match number 10 Pakistan versus United Arab Emirates மேட்சோட ப்ரீ அனாலிசிஸ் பார்க்க வந்திருக்கிறீங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட நான் சொல்கிறேன். பாகிஸ்தானுக்கு நடந்தது கடைசி மேட்ச்சில் அந்த ஹேண்ட் ஷேக்ஸ், அதுக்கப்புறம் பொதுவாகவே இந்தியா பாகிஸ்தானுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து ஸோ நிறைய விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தானை ஹர்ட் பண்ணும். எஸ் அஃப்கோர்ஸ் உங்களோட கோபம் வந்து பிளேயர்ஸ், அது பாகிஸ்தான் டீம் மேலேயோ பாகிஸ்தான் பிளேயர்ஸ் மேலேயோ இருக்க வேணாம், இருக்கக்கூடாது. அதே தான் நான் வந்து அந்த பக்கத்துலேயும் சொல்லுவேன். உங்களோட கோபம், உங்களோட எல்லா விதமான ஒரு வன்மமும் நான் பாகிஸ்தான் ஃபேன்ஸாக இருந்தால் அவங்ககிட்ட சொல்லுவேன். இந்தியன் பிளேயர்கள் மேலேயோ இந்தியன் டீம் மேலேயோ இருக்கவே கூடாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே நடந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது இது வந்து ஸ்போர்ட் கிரிக்கெட்டுக்கு தாண்டி வெளியில் நடக்கிற விஷயத்தை இது ஸ்போர்ட்டுக்குள்ளே கிரிக்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். தெரியல, நீங்கள் என்னை எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு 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 தெரியல, இல்லை எனக்கு அவ்வளோதான் இல்லை எனக்கு அவ்வளோதான் நாலேஜா, இல்லை எனக்கு கிரிக்கெட் கண்ணை மறைக்குதா, சத்தியமாக எனக்கு தெரியல. அகைன் ரிப்பீட் பண்ணுவேன், கிரிக்கெட்டுக்குள்ளே எதையும் கொண்டு வராதிங்க. பட் ஆனால் தண்ணிக்குள்ளே நெருப்பு, நெருப்புக்குள்ளே தண்ணி போகாதில்ல, போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, சேராதில்ல. ஸோ அந்த மாதிரி தான் இது வேறு அது வேறு, சேர்க்க வேணாமே. இல்லை ப்ரிவியூ நான் கொஞ்சம் லேட்டாகவே போகிறேன், நான் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன். இப்போ பாகிஸ்தான் ஃபேன்ஸ் எடுத்து பொறுத்த வரைக்கும் எப்படி நினைப்பாங்க, ஏங்க எங்கள் ஆர்மி எங்கள் கவர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏங்க எங்கள் டீமை அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வேளை அவங்க யோசிச்சா, இல்லை அது வேளை அவங்க கோவமாக எடுத்துக்கிட்டா, சரிங்க அவங்க பண்ணாங்க அதுக்கு எங்கள் டீமை நீங்கள் ஏங்க அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியும், சரி எங்கள் டீம் அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல இருங்க உங்களுக்கு அடுத்த ரவுண்டில் வந்து உங்களை அடிச்சுக்கிறோம், இல்லை ஃபைனல் வந்து அடிக்கிறோம் அப்படின்னு ஒரு வேளை அவங்களோட ஃபேன்ஸ் கொஞ்சம் கங்கணம் கட்டிட்டு இருந்தால் யோசிச்சு பாருங்கள். அவங்களோட ஃபேன்ஸுகளுக்கும் உணர்வுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நிறைய விஷயம் நடந்துச்சு. அந்த ஹேண்ட் ஷேக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனுக்கு பாகிஸ்தானோட கேப்டன் ஆகாலி சல்மான் வரலை.
மைக் ஹசன் தான் கோச் தான் வந்திருந்தார். அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ ரெஃப்ரியை தூக்குங்கப்பா அப்படின்னு ஐசிசி கிட்ட. ஆனால் ஐசிசி அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இந்த அவமானத்தெல்லாம் தாண்டி ஒருவேளை பாகிஸ்தான் இந்த ஏசியா கப் 2025 ஆட மாட்டாங்களோ, அவங்க பாய்காட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க முடிஞ்சிச்சு. ஒரு பயம் இருந்துச்சு, ஒருவேளை பாகிஸ்தான் பாய்காட் பண்ணிடுவாங்கன்னு. வேறு அப்படி இல்லைங்கிறது இது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். தெரியல, இந்த வீடியோ ஷூட் பண்ணுற இந்த நேரம் வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் நாங்கள் ஆட மாட்டோம் அப்படின்னு இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. நான் இந்தியாவை எக்ஸ்பெக்ட் பண்ணேன், இந்தியா வந்து நாங்கள் பாகிஸ்தான் கூட மட்டும் ஆட மாட்டோம், இல்லை ஏசியா கப்பே ஆட மாட்டோம்னு பாய்காட் பண்ணிடுவாங்களோங்கிற மாதிரிலாம் எனக்கு பயம் இருந்துக்கிட்டு இருந்தது. முக்கியமாக பாகிஸ்தான் கூட ஆட மாட்டோம் அப்படின்னு பாய்காட் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்தது. பட் ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் போயிட்டாங்க. பார்ப்போம், பாகிஸ்தான் வந்து இப்போ போன மேட்ச்சில் வாங்கின அடி, அதாவது கேம்லங்கிறத தாண்டி அதுக்கப்புறம் நடந்தது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி கட்ட வேண்டிய இடத்துல இப்போது பாகிஸ்தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, துபாய் பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி நல்ல க்ரிப்பு கிடைக்குது, ஸ்பின்னர்ஸுகளுக்கு நல்லாவே கை கொடுக்குது. பாகிஸ்தான் ஸ்பின் சோக்கு தானே எங்கே ஆனாங்க. ஓமான் கூட ஆடும்போதுமே ஸ்பின்னர்ஸை வச்சு மிரட்டி விட்டாங்கல்ல பாகிஸ்தானு. அதுக்கப்புறம் யூஏஇக்கு அகேன்ஸ்டாகவும் ஸ்பின்னர்ஸை வச்சு தான் வந்து அடிச்சு விட்டாங்க. ஸோ துபாயை பொறுத்த வரைக்கும் நியூ பாலில் கொஞ்சம் ஆடிக்கிட்டால் உண்டு. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸுக்கு நல்லா க்ரிப்பு கிடைக்குது, டேர்னும் ஆகுது, பவுன்ஸ் வேறு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் சின்ன சைடு பெரிய சைடு அது ரொம்பவே நிறையவே ப்ளே பண்ணுது. இப்போ பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் என்ன, மேலே ஐயூபு 2 டக்கு 2 மேட்ச்சில், பட் ஆனால் பவுலிங் நல்லா போடுறாரு, பட் பேட்டிங்கில் கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஃபர்ஹான் வந்து ஒரு மாதிரி டீசெண்டாக ஆடுறதை பார்க்க முடியுது. அப்புறம் ஹாரிஸ் வந்து ஓமானுக்கு அகேன்ஸ்டாக ஒரு 66. இல்லைங்க, எனக்கு ஓமான் ஸ்கோரை நாங்கள் கொண்டு வரணுமா, ஓமானுக்கு அகேன்ஸ்டாக இவங்க அப்படி ஆடினாங்க இப்படி பவுலிங் போட்டாங்க நான் கொண்டு வரணுமா, நான் நெவர். ஆனால் நான் சில பல கேஸ் நான் எழுதுனேன். ஐயூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மேட்சும் டக் அவுட் ஆகிறார்ல. இப்போ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபர்ஹான் வந்து மேலே ஒரு 40 அடிச்சார், கீழே ஷஹீன் ஷாஃப்ரியே பேட்டிங் பண்ணார். பட் பவுலிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயூப் ஒரு 3 விக்கெட் போட்டார், ஐயூப் 4 ஓவர் போட்டார், நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. பட் ஆனால் பாசிட்டிவான விஷயம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவங்க ஆடும்போது ஆமாம் ஐயூபோட பவுலிங் மட்டும்தான் அவங்களோட பாசிட்டிவான ஒரு விஷயம். ஃபர்ஹான் வந்து ஒரு மாதிரி 29 40 அடிக்கிறாரு இருக்கிறது பாசிட்டிவான விஷயம். பட் மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா செயல்படவே இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். பட் இந்தியா கிட்ட ஸ்பின் சோக் ஆனாங்க இல்லை. இப்போ ஸ்பின் சோக் ஆகும்போது ஃபகர் ஜமான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆடலை. ஆகாலி சல்மான் இல்லை. ஸோ இப்படி ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக பெருசாக ஆட முடியல. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்திருப்பேன் நினைக்கிறேன், இல்லை இந்தியாவுக்கு சொல்லியிருந்தேன் என்னென்னா ஃபஸ்ட்டு மேட்ச் UAE கூட ஆடினாங்களா, இப்போ செகண்ட் மேட்ச் பாகிஸ்தான் கூட தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மேட்ச்சு. இப்போது பாகிஸ்தானுக்கு ஓமான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் கிடையாது, இந்தியாவுக்கு தான் ஃபஸ்ட்டு மேட்ச். 2 மேட்சும் ஆடி இருக்கிறாங்க. ஸோ அதனால் எதையும் வச்சு நம்ம முடிவு பண்ணிட முடியாதுங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். பட் பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஷஹீன் ஷாஃப்ரிடி பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கணும், நொறுக்கணும். அது இது வரைக்கும் கொஞ்சம் நடக்க மாட்டேங்குது. அப்படியே அவர் எடுக்கலைன்னா கீழே வந்து முக்கியமே அப்ரார் இவர் தலையில் கட்டிடுறாங்களா, இவங்க கஷ்டப்பட்டு பவுலிங் போட்டுட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் டெத் ஓவர்ஸில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லாமல் UAE வந்து இல்லை இந்தியாவாக UAE நினச்சிக்கிட்டு டெமாலிஷ் பண்ணுற மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்த ரவுண்டுக்கு போகணுங்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுன்னா ஒரு பக்கம். அடுத்து UAE பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், பாகிஸ்தானை பீட் பண்ணுற அளவுக்கு UAE முடியும். ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜுங்கிறத தாண்டி சரஃபு வசீம், கீழே சித்திக்கு, ஜோடாலா, ஹைதர் அலி. ஸோ 11 பேரில் இந்த 5 பேரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓமானை நசுக்கிச்சு. ஓமனுக்கு அகேன்ஸ்டாக 172 அடிச்சு ஓமான 130க்குள்ளே ஆல் அவுட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வெற்றிக்கான காரணம் நம்ம ஆல்ரெடி ப்ரிவியூவில் சொல்லியிருப்போம், முன்னாடி சொல்லியிருப்போம். அவங்களோட முக்கியமான பேட்டர்ஸ் வசீம், ஆசிஃப் கான், சரஃபு இவங்களாம் நல்லா விளையாண்டாங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஜோலாலா, சித்திக்கு, ஹைதர் அலி இவங்களாம் நல்லா பவுலிங் பண்ணால் யூஏஇக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதே தான் நான் சொல்லுவேன். சரஃபு குயிக்காக போகிறாரு, வசீம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிறாரு, ஆசிஃப் கீழே கொஞ்சம் கை கொடுக்குறாரு. ஒருவேளை ஷஹீன் ஷா அஃப்ரிடியோ முக்கியம்லாம் ஒரு மாதிரி அக்ரெசிவாக இருந்தால் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை உடைக்க முடியும். 3 பேர்த்தில் 2 பேர் ஆடினாலும் ஒரு அளவு ஸ்கோர் எடுத்துருவாங்க. பவுலிங் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோன்னா ஹைதர் அலியும் நல்லா போடுறாருங்கிறத தாண்டி சித்திக் அண்ட் ஜோடாலா பொதுவாகவே அவங்க அசோசியேஷன் கூட இவங்க டாமினேட் பண்ணுறாங்க. இந்த 11 பேரில் இந்த 6-7 பேர் ஒத்துழைச்சிட்டாங்க அப்படின்னா எஸ், UAE பாகிஸ்தானை ஜெயிக்கிறத பெருசாக சர்ப்ரைஸோ ஷாக்கோ கிடையவே கிடையாது. பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான்ட்ட தோற்றுருக்குறாங்க 50 ஓவர் வேர்ல்டு கப்பு சேப்பாக்கில் 2023இல். அப்புறம் யூஎஸ்ஏல 2024 யூஎஸ்ஏ கூட தோற்றுருக்குறாங்க, அதை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி அசோசியேட் நேஷன்ஸ் கிட்ட பாகிஸ்தான் தோக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. பட் இது கம்ப்ளீட்டாக ஒரு புதுசான ஒரு டீம். இந்த புதுசான டீம் ஃபிட்னஸ் பார்க்குறாங்க, எப்படி ஓடுறாங்க, இதெல்லாத்தையும் பார்த்து இந்த ஒரு டீம் பிக் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான். பார்ப்போம், இவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்கிறதுனால இவங்களுக்கு அடுத்த ரவுண்டு சூப்பர் 4 கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் UAE நான் சொன்ன இந்த பிளேயர்ஸ்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அண்ட் ஃபுல் பொட்டன்ஷியல் வெளிப்படுத்தி எப்படி UAE வந்து இந்தியா 57க்கு ஆல் அவுட் பண்ணாங்களா, அதோட 94 ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணாங்களா ஹாங்காங் சைனா கிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒன்று பண்ணணும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் வின்னிங் பர்சன்டேஜ் பாகிஸ்தானுக்கு நான் வந்து 54% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குதா நான் பார்க்குறேன். அண்ட் UAEக்கு வாய்ப்பு இருந்து, பட் ஆனால் நான் 46% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் தரேன். ஒன்றா புடுங்கி 2 மார்க் வேணால் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், ஓகேங்களா. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஜெயிப்பாங்க. அண்ட் UAE இது அவங்களுக்கு கடைசி மேட்ச்சு, ஆல்ரெடி ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, அந்த திருப்தியோட வெளியில் போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சூப்பர் 4க்கு பாகிஸ்தான் வந்தால் கண்டிப்பாக கலக்கட்டும். ஏன்னா நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள், நடந்த விஷயங்கள், நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சொல்லுங்கள் யார் ஜெயிப்பா இந்த மேட்ச்சில். பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க அப்படின்னா உள்ள நெக்ஸ்ட் ரவுண்ட் சூப்பர் 4க்கு போவாங்க. UAE win பண்ணாங்கன்னா UAE உள்ள சூப்பர் 4க்கு, பாகிஸ்தான் வெளில. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அடுத்த ரவுண்டு போவாங்க, ஓகேங்களா. வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு நல்லாயிருக்கும் ஏஷியா கப் பாருங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்குள்ளே.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, IPL பாப்பியா?